ஹாய்ங்க, இன்றைக்கி எல்லா வகையான காய்களையும் போட்டு பருப்பு அரிசி எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பருப்பு சாதம் செய்ய போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க, நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
ஹாய்ங்க, இன்றைக்கி சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து அரை கப்பு வந்து பாசிப்பருப்பும் அரை கப்பு வந்து துவரம் பருப்பும் ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன் இதுக்கு. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம ஊற வச்சிடலாங்க. அரிசி ஊற வச்சாச்சுங்க. இப்போது அதுக்கு தகுந்த காய்ங்கெல்லாம் பார்ப்போங்க. சாம்பார் வெங்காயம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருக்குது. அதே மாதிரி பெரிய சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொஞ்சம் போல் பூண்டு. அதுக்கடுத்து சாம்பார் சாதம் செய்யறதுக்கான காய்கறிங்க எல்லாத்தையும் வெட்டி ரெடியாக வச்சுருக்கேங்க. ஏன் கத்திரிக்காய் வெட்டலைன்னா, ஏன்னா நம்ம தாளிக்கும் போது இது வெட்டினா தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ என்னென்ன காய்கறின்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் பீன்ஸ் போட்டிருக்கேன், கேரட் போட்டிருக்கேன், அவரைக்காய் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நம்ம சாம்பாருக்கு ஃபேவரெட்டு முருங்கைக்காய், அதையும் ஒன்று சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம கத்திரிக்காயும் ஃபேவரெட்டு, அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு எடுத்துருக்கேங்க, மீ மீடியமாக தான் இருக்குது. இது வரைக்கும் தாளிக்கிறதுக்கு தேவையான எடுத்து வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாங்க. இதில் இன்னொரு ஒரு டிப்ஸும் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். சாம்பார் சாதம் வந்து காய்ங்கெல்லாம் போட்டு வேக வைக்கிறத விட நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கிறது நல்லாயிருக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸுங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க. அதே மாதிரி இதுக்கு தேவையான மசாலாவும் ஒன்று இருக்குது, அதையும் நான் சொல்கிறேங்க வாங்க. இதுதாங்க அந்த மசாலா ஐட்டம். நான் வெந்தயம், சீரகம், மிளகு, ஒரு நாலு காஞ்ச மிளகா, அதே போல் வந்து தனியா இல்லை, அதனால் தனியா பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை கடைசியாக நம்ம லைட்டாக சூடாக இருக்கும்போது போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம மொதவே போட்டோம்னா இது அடி பிடிச்சிரும். அதனால் இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை வறுத்து தாங்க போடணும், அப்படியே போடக்கூடாது. இதுவும் வந்து வந் இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு தேவையான மசாலா, அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வறுத்துடலாங்க.
லைட்டாக சும்மா சூடு பண்ணுற அளவுக்கு வருங்க, ரொம்ப தீய விட்டுறாதீங்க. ஓகேங்க, இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. தனியா பொடியும் இந்த அளவுக்கு போட்டாச்சுங்க. இதை அப்படியே லைட்டாக சூட்லேயே விட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் தனியாவாக இல்லை, அதனால் வந்து லாஸ்ட்டாக வந்து பொடியை கலந்து விட்டுட்டுங்க. இப்போ இதை கடைசியாக வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. வெறுமனே தாங்க தாளிச்சிருக்கேன், எண்ணெயெல்லாம் ஊற்றலை, வெறுமனே தான் தாளிச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு போகலாங்க. இப்போது இப்போது இந்த அளவுக்கு வந்து ஒரு மூணு கரண்டி ஊற்றிக்குங்க. ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து பூண்டும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. ஏன்னா நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுன்றதுனால ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, சும்மா அந்த தாளிப்பு இருந்தால் போதும். ஓகேங்களா? காய்ங்க அந்த பச்சையோடு நம்ம தாளிக்கிறதுனால நமக்கு அந்த வாசனை நமக்கு கொஞ்சம் பிடிக்காது ஒரு சிலருக்கெல்லாம். அதனால தான் லைட்டாக வே எண்ணெயில் வதக்கிட்டு போடுறேங்க. ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் காயெல்லாம் சீக்கிரம் வதங்கணும் தக்காளியெல்லாம், அதனால கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் தேவைன்னா கடைசியாக நம்ம போட்டுக்கலாங்க. ஓகேங்க, தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போது நம்ம வெட்டி வச்சுக்கிற காய்கறிங்கெல்லாம் போட்டுடலாங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டங்க எண்ணெயிலேயே. ஓகேங்களா? காய் விதவங்களையும் நம்ம அந்த பொடியை அரைச்சிடலாங்க. காயெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது அதுக்கு தகுந்த நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. வைக்கிறோங்க. ஏன்னா நம்ம எல்லாம் ஏற்கனவே எல்லாம் போட்டு தனியா மஞ்சள் போட மாட்டோங்க. நம்ம கொஞ்சம் போல் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்து நம்ம அரிசியை கலந்து விட்டுருவோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற அரிசியை சேர்த்துடலாங்க கூட.
இது வந்து அரிசி வந்து அளவு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேங்க. ஓகேங்களா? இப்போது பருப்பு வந்து அதில் அரை டம்ளர், அதாவது வந்து ரெண்டு டம்ளருக்கு பாசிப்பருப்பும் அதே சமயம் துவரம் பருப்பும் சேர்த்து தாங்க வச்சுருக்கிறேன். அது வந்து அரை டம்ளர் ரெண்டரை. நான் இப்போது கணக்கு நம்ம ஊற்றணும். இந்த சாப்பாட்டுக்கு ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா ஊற்றினா தாங்க நல்லா வரும். ஓகேங்களா? ஓகேங்க, இப்போ தண்ணி கலந்து விட்ருவோங்க.
தண்ணியெல்லாம் கலந்தாச்சு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு லைட்டாக நம்ம கொதி நல்லா வரட்டோன்னு அதுக்கப்புறமா வந்து நம்ம விசில் போட்டு மூடிடலாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, நல்லா கொதி வருது. இப்போது நம்ம மல்லி தேவையை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா என்னோடய ஸ்டைலில் சாம்பார் சாதம் தயாராகிடுங்க. நான் வந்து விசில் வந்து நாலு விசில் வைக்க போகிறேங்க. ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா என்னோடய ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் தட்டுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.